ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار அல்லாஹுலா தனது திருமறையிலே குறிப்பிடும் போது உமது ரப்புக்காக நீர் தொழுவீராக இன்னும் அறுத்து பழியிடுவீராக நபிசல்லாஹு அலிஹிவசல்லம் அவர்கள் ஹஜ்ஜி பெர்னாளுடைய தினத்தில் முதலில் ஹஜ்ஜி பெர்நாளுடைய தொழுகையை நாம் நிறைவேற்றுவோம் அதன் பிறகு நாம் குர்பானியை உஹியாவை நிறைவேற்றுவோம் இதை யார் பின்பற்றினார்களோ அவர்கள் எமது சுண்ணாவை செயல்படுத்தியவர்கள் ஆவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ஒஹியா என்பது அல்லாஹுடைய பெயரால் அறுத்து பலியிடுவதாகும் அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிடுகின்ற போதுவாமின் கும் அவர்கள் அறுத்து பழியிடக்கூடியவைகளுடைய இரத்தமோ மாமிசமோ அல்லாகுவை சென்றடைவதில்லை மாறாக அவர்களுடைய தக்குவா இரையச்சம் என்பதுதான் அல்லாஹுவை சென்றடையக்கூடியது கூடியது சகோதரர்களே நபி இப்ராஹிம் சலாம் அவர்களுடைய அந்த சுண்ணாவை நினைவூட்டக்கூடிய ஒரு உன்னதமான திருநாளாக இந்த தியாக திருநாள் அமைந்திருக்கிறது இப்ராஹிம் சலாம் அவர்களுடைய எண்ணற்ற முன்மாதிரிகளை அல்லாஹ் திருமண திருமறையின் மூலமாக நமக்கு எடுத்து கூறி கொண்டிருக்கிறான் அந்த அடிப்படையிலே அவர்களுடைய முன்மாதிரிகளில் ஒன்றுதான் அல்லாஹ் அல்குர்வானில் பல இடங்களில் அவரை பற்றி சொல்கின்ற போது ஹனீஃபா என்ற அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம் அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே இதை சொல்கிறான் இன்ன இப்ராஹீம கான வலம் முஷரு என்று குறிப்பிடுகிறான் அன்புக்குரியவர்களே நிச்சயமாக இப்ராஹிம் அலிஹிசலாம் அவர்கள் ஒரு தனி மனிதராக இருந்தாலும் அதுவா அவரை ஒரு சமுதாயம் என்று சொல்கிறானே அதை தொடர்ந்து சொல்லக்கூடிய பண்பு அவர்கள் ஏகத்துவத்தில் ஓரிரை கொள்கையிலே பயணித்தார்கள் அவர்கள் சுருக்கின் பக்கம் சாய்ந்து விடவில்லை அவர் ஒரு நின்று முள்ள ஒருவராக இருக்கவில்லை என்று ரப்புல் ஆலமியின் குறிப்பிடுகிறானே என் அருமையான சகோதரர்களே நீங்கள் தனித்து நின்றாலும் ஏகத்துவத்திலே ஓரிடை கொள்கையிலே நீங்கள் உறுதியாக இருக்கின்ற போது நீங்கள் ஒரு சமுதாயம் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம் இன்னமை சகோதரர்களே இப்ராஹிம் அலி அவர்கள் ஏகத்துவத்தை ஓரிதை கொள்கையை ஆணித்தரமாக முன்வைத்தார்கள் அதற்காக அவர்கள் மிக பெரும் நெருப்பு குண்டத்தை சந்திக்க வேண்டுமா அதையும் அவர்கள் சந்தித்தார்கள் அதை சந்திக்கின்ற போதும் அவர்கள் கூறிய வார்த்தை என்ன தெரியுமா என்று சொன்னார்கள் அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக சிறந்த பாதுகாவலனாக இருக்கிறான் எனும் சகோதரர்களே இன்று ஏகத்துவத்தில் ஓரிவை கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பலர் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துவிடுமாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு துன்பம் வந்துவிடுமாக இருந்தால் அந்த ஓரிரை கொள்கையை விட்டு அவர்கள் சறுக்கி விடுகின்ற நிலைகளை பார்க்கிறோம் அவர்களுக்கு ஒரு நோய் வந்துவிடுமாக இருந்தால் அவரது அவர்களது குடும்பத்தில் யாருக்காவது நோய் ஏற்பட்டு விடுமாக இருந்தால் அவர்கள் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறார்கள் நோய்க்கும் பார்க்க வேண்டும் பேய்க்கும் பார்க்க வேண்டும் என்று அந்த ஏகத்துவத்திலே ஓரிடை கொள்கையிலே விட்டு விட்டு அவர்கள் தடம்புரல்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவதை பார்க்கிறோம் இப்ராஹிம் அலி அவர்கள் ஒரு மிக பெரும் நெருப்பு குண்டத்துக்கு முன்னால் நிற்கிறார்கள் அவர்களுக்கு எதிராக அவர்கள் அனைவரும் திரண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்திலும் அவர்கள் அல்லாஹின் மீது கொண்ட அந்த நம்பிக்கை அந்த உறுதியான அசைக்க முடியாத நம்பிக்கை என்ன வார்த்தைகளை வெளிப்படுத்தியது தெரியுமா ஹஸ்பி அல்லாஹு அணிமல் வக்கீல் அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக சிறந்த பாதுகாவலனாக இருக்கிறார் என்ற வார்த்தைகளை தான் வெளிப்படுத்தினார்கள் எனவே சகோதரர்களே அல்லாஹ் அந்த உறுதியான நம்பிக்கைக்கு அவருக்கு கொடுத்த பரிசுதான் அலா இப்ராஹிம் நாம் சொன்னோம் நெருப்பே குளிர்ச்சியாக சாந்தமாக நீ நடந்து கொள் என்பதை அல்லாஹ் சொல்கிறானே என சகோதரர்களே இப்படியாக நாம் ஏகத்துவத்தில் ஓரிதை கொள்கையில் நாம் உறுதியாக நிலையாக பயணிக்க வேண்டும் இந்த உன்னதமான முன்மாதிரியை நாம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவருடைய அந்த வாழ்வில் இருந்து நாம் பெறுகிறோம் அவர்கள் தனது சமுதாயத்துக்கு தவா செய்கின்ற போது அந்த மக்களை பார்த்து கேட்கிறார்கள் சிலைகளை வணங்கக்கூடிய நீங்களா அல்லது ஓரிதை கொள்கையிலே ஏகத்துவத்திலே கூடிய நானா என்று கேட்டுவிட்டு அவர்கள் கேட்கிறார்கள் ஃபய்யுல் ஃபரிக்கைனி அகப்புல் அம் இங் குந்தும் சாதமூன் நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இந்த ரெண்டு சாரார்ல நான் பாதுகாப்போடும் பாதுகாப்போடு இருக்கக்கூடியவனா அல்லது நீங்கள் பாதுகாப்போடு அச்சமற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களா என்று அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹ் அடுத்த வசனத்திலே பதிலளிக்கிறான் இவர்கள் ஈமான் கொண்டு தங்களுடைய ஈமானில் அநியாயத்தை கலக்கவில்லையோ நறுமை சகோதரர்களே நாம் ஊமில்களாக இருக்கிறோம் நாம் அந்த தூய்மையான ஈமானுக்கு பரிசுத்தமான ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம் ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு சொல்ல முடியும் வளம் எல் பிசு ஈமானகும் பிஹுல்மின் இவர்கள் தங்களுடைய ஈமானில் அநியாயத்தை கலக்கவில்லையோ உலாய்க்கெதகும் அம்னுவகம் உகுத்ததுள் அவர்கள்தான் பாதுகாப்பு பெற்றவர்கள் தான் அப்புடைய அந்த பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கிறது அவர்கள்தான் வழி பெற்றவர்கள் இந்த இடத்தில் இந்த வசனம் அருள பெற்ற போது சகாபாக்கள் கவலையோடு காணப்பட்டார்கள் அல்லாவுடைய தூதரிடம் நபித்தோழர்கள் கேட்கிறார்கள் யார சூழல்லா நம்மில் யாருதான் அநியாயம் செய்யாமல் இருக்கிறோம் அப்போது அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் அது நீங்கள் என்ன கூடிய அநியாயம் அல்ல அந்த அநியாயம் என்பது சிறுக்காகும் சிறுக்கென்ற அநியாயம் அல்லாஹ் குர்ஆனிலே மற்றும் ஒரு இடத்திலே சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு விலக்கி சொல்கிறார்கள் எனவே நருமையான சகோதரர்களே இவர்கள் ஈமானில் சிறுக்கை கலக்கவில்லையோ அந்த அநியாயத்தை கலக்கவில்லையோ அவர்களுக்கு எப்போதும் ரப்புடைய பாதுகாப்பு இருக்கிறது பாதுகாப்பு அவர்களுக்கு இருக்கிறது அதே போன்று அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் அவர்கள் தான் சொந்தக்காரர்கள் என்பதை அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிடுகிறான் எனவே அருமையான சகோதரர்களே நாம் ஏகத்துவத்திலே ஓரிதை கொள்கையிலே நாம் வாழ்ந்து அந்த ஏகத்துவத்திலே நாம் மரணிக்க வேண்டும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் விட்டு பாதுகாப்பு தேடினார்கள் கொள்கைக்கு முன்னோடி என்று சொல்கிறோம்

எதை அஞ்சினார் நபிமார்கள் இதை பயந்தார்கள் அதிகம் அதிகம் அஞ்சிய ஒரு விடயம் நீங்கள் அல் குர் பார்க்கலாம் யாக்கூப் அலி இஸ்லாம் யாக்கூப் அலி இஸ்லாம் யார் இப்ராஹிம் அலி இஸ்லாத்துடைய பேரனாக இருக்கக்கூடிய யாக்கூப் அலி இஸ்லாம் மரண வேலையில் தனது பிள்ளைகளை அழைத்து கேட்கிறார்கள் எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள் என்று கேட்கிறார்கள் நபிமார்கள் எல்லாம் பயந்த இந்த சிறுக் உண்மையில் நாம் இதை பயப்படக்கூடியவர்களாக அஞ்சக்கூடியவர்களாக நமது விஷயத்தில் நமது மலையுமக்கள் விஷயத்தில் நாம் இதை பயப்படக்கூடியவர்களாக இருக்கிறோமா நபி இப்ராஹிம் அலஹிசலாம் அல்லாஹுத்திர இப்படி பாதுகாப்பு தேடிவிட்டு சொன்னார்கள் ரபி இன்ன உன்ன அப்துல் ந கெசீரம் அதிகமான மக்களை இந்த சிறை வணக்கம் வலிகெடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள் இனருமையான சகோதரர்களே நாம் இந்த தீனுல் இஸ்லாம் இந்த தீன் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட முழுமைப்படுத்தப்பட்ட இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் எப்படி அல்லாஹ் சாதா இந்த தீனை நமக்கு வழங்கினானோ அதே போன்று அல்லாஹ் சொல்வது போன்று நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்காதீர்கள் என்று சொல்கிறான் எனவே நாம் இந்த தூய்மையான இஸ்லாமிய வழியிலே ஏகத்துவத்திலே ஓரிதை கொள்கையிலே வாழ்ந்து மரணிக்க கூடியவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும் என்றும் இச்சகோதர ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அந்த ஒவ்வொன்றும் நமக்கு ஏகத்துவத்தை ஓரிதை கொள்கையை பிரதிபலிக்க கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது இன்று நாம் பார்க்கிறோம் ஹாஜிகள் முசலிஃபாவில் இருந்து வந்து அவர்கள் செய்யக்கூடிய முதல் வணக்கம் என்ன தெரியுமா அவர்கள் மூன்று ஜம்ராக்களிலும் அதாவது ஒரு ஜம்ராவில் இறுதியாக உள்ள அந்த ஜம்ரத்து அகபாவிலே கற்களை எறியக்கூடிய நாள் தான் இன்றைய பத்தாவது நாளுடைய இந்த முதல் அமலாக இருக்கிறது என சகோதரர்களே இந்த இந்த வணக்கம் நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்ன இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவரது மனைவி அவரது அனைவரும் ரப்புடைய கட்டளைக்கு அடிபணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாவுக்குத்தான் கட்டுப்பட்டார்கள் அல்லாவுக்குத்தான் அடிபணிந்தார்கள் அவர்களை வழிகெடுக்க வந்த இடம் தான் அந்த இடம் அந்த இடத்தில் அவர்கள் வழிபடவில்லை கட்டுப்படவில்லை அவர்கள் முழுக்க முழுக்க படைத்த ரப்புக்குத்தான் கட்டுப்பட்டார்கள் சொல்கிறான் பலம் அஸ்தமா அவர்கள் இருவரும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட போது என்று அல்லாஹு தாரா சொல்கிறான் எனவே நறுமை சகோதரர்களே நமக்கு உயர்வு இருக்கிறது அந்த படைத்த ரப்புக்கு நானும் நீங்களும் கட்டுப்பட்டு வாழ்வதில் தான் எனவே அந்த அடிப்படையிலே இப்ராஹிம் அலை இஸ்லாத்துடைய அந்த வாழ்விலும் அவர்களது குடும்பத்தினுடைய முன்மாதிரிகளை நாம் பார்க்கிறோம் அவர்கள் என்ன சொன்னார்கள் ஒருபோதும் நாம் சைத்தானுக்கு கட்டுப்பட மாட்டோம் எனவே இந்த உறுதியை நானும் நீங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லாஹ் குர்ஹானிலே சொல்கிறான் சைத்தான் ஷைத்தானுடைய அடிச்சோடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று சொல்கிறான் எனவே நானும் நீங்களும் பயணிக்க வேண்டியது தூய்மையான அந்த இஸ்லாமிய வழியிலே தவிர சைத்தானிய வழியில் அல்ல என்ற ஒரு மகத்தான பாடத்தை இந்த இபாதத் நமக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறது அதே போன்ற நருமையான சகோதரர்களே நபி இப்ராஹிம் அலி அவர்களுக்கு அவரது மனைவியும் பிள்ளையும் எவ்வளவு தீனுக்கு ஒத்துழைப்பாக உறுதுணையாக இருந்தார்கள் அதே போன்று ஒவ்வொரு பெண்ணும் என்ன செய்ய வேண்டும் தன்னை ஒரு முன்மாதிரி மிக்க பெண்ணாக மாற்றிக்கொள்ள கொள்ள வேண்டும் ஒவ்வொரு பிள்ளையும் தீனுக்கு மார்க்கத்துக்கு உதவியாக தன்னை வேண்டும் அருமையான சகோதரர்களே நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய வாழ்விலை நீங்கள் பார்க்கலாம் அவர்களுடைய மனைவியர்கள் அந்த வரலாற்றிலே அதாவது ஒரு அநியாயக்கார ஆட்சியாளனுக்கு முன்னால் அவன் என்ன செய்கிறான் இப்ராஹிம் அலிஸ்லாத்துடைய மனைவியை தவறாக அவன் அடைவதற்கு முனைகின்ற அந்த நேரத்திலே அவர்கள் உடனே தொழுகையிலேதான் அவர்கள் மூழ்கிறார்கள் தட்பீரை கட்டுகிறார்கள் அந்த பெண்மணி தொழ ஆரம்பிக்கிறார்கள் என் அருமை சகோதரர்களே அதாவது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாவிடம் உதவி தேடுங்கள் என்று எனவே அவர்கள் தத்மீர் கட்டி தொழ ஆரம்பித்து விடுகிறார்கள் அந்த அநியாயக்காரனால் அவர்களை நெருங்க முடியவில்லை அவர்கள் மட்டுமல்ல தொழுகையில் ஈடுபட்டது இப்போது அந்த இப்ராஹிம் அலைத்துடைய மனைவி அவர்கள் இழுத்து சென்று விட்டார்களோ அந்த நேரத்தில் இருந்து அவர்களும் தொழுகைக்குள் சென்று விடுகிறார்கள் அவர்களும் தொழ ஆரம்பித்து விடுகிறார்கள் என் அருமை சகோதரர்களே பாருங்கள் வாழ்க்கையிலே கஷ்டங்கள் நெருக்கடிகள் சோதனைகள் வரும் ஒரு உண்மையான ஒரு ஏகத்துவவாதி உண்மையான ஒரு மூவின் ரப்பிடத்தில் உதவி தேடக்கூடியவனாக இருப்பான் ரப்போடு தொடர்பை ஏற்படுத்துவான் என் அருமையான சகோதரர்களே அந்த ரப்புல் ஆலமீன் அவர்களை அந்த நெருக்கடியில் இருந்து பாதுகாத்தானாக இல்லையா அது மாத்திரம் அல்லாமல் என் அருமை சகோதரர்களே ஹாஜ அலேஸ்வராத்துடைய வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தாலும் அவர்கள் தனது அன்பு கணவர் இப்ராஹிம் அலி என்ன கேட்டார்கள் என்னையும் இந்த பச்சிலம் குழந்தையும் தனியாக விட்டு செல்கிறீர்களே என்று பின்னால் ஓடோடி வருகிறார்களே ஓடோடி வருகின்ற போது நபி இப்ராஹிம் அலி அவர்கள் திரும்பி பார்க்காமல் சென்று கொண்டிருக்கிறார்கள் இறுதியிலே அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹூ அமரகா தான் உங்களுக்கு இதை ஏவினானா என்று கேட்கிறார்கள் அப்போது நபி இப்ராஹிம் அலி ஆம் என்று சொல்கிறார்கள் இனரிமை சகோதரர்களே அப்படி என்றால் நீங்கள் சென்று வாருங்கள் அல்லாஹ் ஒருபோதும் எம்மை கைவிட மாட்டான் எப்படியான ஒரு ஈமான் வெளிப்பட்டது என்று பாருங்கள்

வேண்டும் இந்த பெண்மணிகளுடைய வரலாற்றை அவர்கள் படித்து தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் அருமையான இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன் ஒவ்வொரு தாயும் இந்த செய்தியை கொஞ்சம் நன்றாக கவனியுங்கள் அதாவது ஒரு பள்ளிக்கூடத்திலே நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர் பிள்ளைகளிடம் கேட்கிறார் நீங்கள் வருங்காலத்தில் யாராக வர விரும்புகிறீர்கள் நீங்கள் யாராக வர விரும்புகிறீர்கள் என்று கேட்கும் போது ஒவ்வொரு பிள்ளையும் வளமையான அதே போன்ற இன்ஜினியராக கலெக்டராக இப்படி ஒவ்வொரு பதிலையும் அந்த பிள்ளை நிறமை சகோதரர்களே ஒரே ஒரு பிள்ளை மாத்திரம் சொல்கிறது நான் ஒரு சகாபியாக வர வேண்டும் நான் ஒரு சகாபியாக வர வேண்டும் ஏனைய பிள்ளைகள் எல்லாம் சிரித்து விடுகிறார்கள் ஆனால் வகுப்பினுடைய ஆசிரியர் அந்த பிள்ளையை தனக்கு பக்கத்திலே அழைத்து கேட்கிறார்கள் இப்படி நீங்கள் பதில் சொல்வதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் ஏன் இப்படி பதில் சொன்னீர்கள் என்று கேட்கின்ற போது அந்த பிள்ளை சொன்ன பதில் ஆச்சரியமாக இருக்கிறது அந்த பிள்ளை சொன்ன பதில் ஆச்சரியமாக இருந்தது அந்த பிள்ளை சொல்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் இரவும் நான் தூங்கச் செல்கின்ற போது எனது தாய் எனது பக்கத்திலே வந்து அமர்ந்து கொண்டு எனது தாய் ஒவ்வொரு நாளும் ஒரு சஹாபியுடைய வரலாற்றை எனக்கு சொல்வார்கள் ஒரு நபித்தோழருடைய வாழ்வில் இருந்து ஏதாவது ஒரு செய்தியை எனக்கு சொல்லித் தருவார்கள் சொல்லி தந்துவிட்டு சொல்வார்கள் நீயும் ஒரு சகாபியாக வர வேண்டும் என்று சொல்வார்கள் எனவே சகோதரர்களே அந்த பிள்ளைகள் எப்படி வளர்க்கப்படுகிறார்கள் கொஞ்சம் எண்ணி பாருங்கள் உண்மையில் இந்த இப்படியான சிறந்த முன்மாதிரிகள் நம்மிடம் இருக்கிறதா தாய்மார்களை கொஞ்சம் எண்ணி பாருங்கள் எனவே நாம் இந்த தியாக திருநாளில் எண்ணற்ற முன்மாதிரிகளை நாம் பார்க்கின்றோம் நாம் இந்த தீனுள் இஸ்லாத்திலே உறுதியாக ஏகத்துவத்திலே இறுதி வரை பயணிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக நாம் நமது வாழ்